விஜயா பிடிச்சி ரோகிணியை கண்டபிடி திட்டிட்டு இருக்காங்க. என்ன ரோகிணி, என்ன நினச்சிட்டு இருக்க? எல்லாரும் என்னென்னமோ சொல்கிறாங்க, உனக்கு ஏற்கனவே குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னு. என்ன நினச்சிட்டு நீ இதெல்லாம் பண்ணியிருக்கேன்னு எனக்கு தெரியல. உண்மையிலேயே உனக்கு குழந்தை பிறந்திருக்கா சொல்லு ரோகிணி. அப்படியே வாயை மூடிட்டு நின்றுட்டு இருக்க. உன்னை பார்த்தா எனக்கு பயங்கர கடுப்பாயிட்டு இருக்கு. உன்னை போய் என் செல்ல மருமக ஆசை மருமகன் உனக்கு ரொம்ப தான் இடம் கொடுத்து தூக்கி தலையில வச்சிருந்துருக்கேன் போல நான். அதனால தான் நீ இப்படி என்ன பைத்தியக்காரன் நினச்சிருந்துருக்க ரோகிணி. உண்மையை சொல்லு ரோகிணி, எல்லாரும் சொல்றது உண்மைதானா அப்படிங்கிற மாதிரி ரோகிணியை பார்த்து நம்ம விஜயா கண்டபடி கத்திட்டு இருக்காங்க. அதை பார்த்து ஸ்ருதி போகிற பொக்க பார்த்தா இன்னைக்கு ஆன்ட்டி ரோகிணியை ஒரு வழி பண்ண போகிறாங்க, நாம இந்த விஷயத்த பாட்டிகிட்ட சொன்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி அந்த கூட்டத்துலேருந்து கொஞ்சம் பொறுமையாக நழுவி வெளியே வந்து பாட்டிக்கு கால் பண்ணுறாங்க. முதல்ல கால் பண்ணி பாட்டி எடுக்கல. என்னாச்சு பாட்டி ஏன் எடுக்கலன்னு சொல்லிட்டு திரும்பவும் ஸ்ருதி கால் பண்ணுறாங்க. பாட்டி அப்போ எடுக்கிறாங்க. எடுத்தவொடனே பாட்டி ஸ்ருதி பேசுகிறேன், சொல்லுமா ஸ்ருதி என்னாச்சு அப்படின்னு கேட்க, பாட்டி வீட்டில் இங்கே ஒரே பிரச்சனை. ஏன் ஸ்ருதி, யாருக்கு என்னம்மா பிரச்சனை? நம்ம விஜய் ஆண்டி இருக்காங்கல்ல, அவங்க பிடிச்சி ரோகிணியை கண்டபடி கத்திட்டு இருக்காங்க. ரோகிணிக்கு ஏற்கனவே குழந்தை பிறந்திருக்கான், அது தெரியாம ரோகிணி எல்லாத்தையுமே மறைச்சிருந்துருக்காங்க. இப்போ மீனா மூலியமா விஜய் ஆண்டிக்கு தெரிய வந்துடுச்சு. அதனால விஜய் ஆண்டி ரோகிணியை பிடிச்சி கண்டபடி கத்திட்டு இருக்காங்க. பாட்டி போற போக்க பார்த்தா இங்க மிகப்பெரிய ஒரு பூகம்பமே அடிக்கும் போல, அதான் உங்ககிட்ட சொல்லான்ட்டு கால் பண்ண பாட்டி, நீங்க உடனே கிளம்பி வரீங்களா அப்படின்னு சொல்ல, சரிம்மா சுதி நீ அங்கேயே இரு, நான் உடனே கிளம்பி வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி உடனே ஒரு ஆட்டோ பிடிச்சி வந்துட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தா விஜயா ரோகிணியை கண்டபடி திட்டுறாங்க, ஒரு அடியும் அடிச்சிடுறாங்க. என்னடி கல்லூரி மங்களி மாதிரி நின்றுக்கிட்டே இருக்க, உனக்காக நான் அந்த வீட்டில் எவ்வளோ இடம் வாங்கி கொடுத்துருக்கேன், உனக்கு அந்த அளவுக்கு இடம் கொடுத்து உன்னை தூக்கி தலையில் வச்சு ஆடினதுக்கு நல்லா பண்ணிட்டுடி எனக்கு. உனக்கு ஏற்கனவே குழந்தை பிறந்திருக்கு, அதையும் நீ மறைச்சிருக்க, வாயை திறந்து பேசுறீன்னு சொல்லி திரும்பவும் ரோகிணியை அடிக்கிறாங்க. இப்படி இங்கே பிரச்சனை மிகப்பெரிய வெடிச்சிட்டு இருக்கு. டக்குன்னு பார்த்தா பாட்டி வந்துடுறாங்க. வந்த உடனே என்னாச்சு விஜயா, ஏன் கத்திட்டு இருக்க, ஒன்றும் தெரியாத மாதிரி. ரோகிணி ஏமா நீ அழுதுகிட்டு இருக்க? டேய் அண்ணாமலை, என்னடா நடக்குதுங்க, என்ன நடக்குதுங்க? அதுவாமா, இந்த மாதிரி ரோகிணிக்கு ஏற்கனவே குழந்தை பிறந்திருக்கான், அதை யார்ட்டையுமே சொல்லாமல் மறைச்சிருக்கா. அது இப்போ தெரிய வந்தோடனே விஜயா பிடிச்சி ரோகிணியை கண்டபடி கத்திட்டு இருக்கா. ஆமாத்த, இந்த ரோகிணி இருக்கால, அவளுக்கு ஏற்கனவே குழந்தை பிறந்திருக்கு போல, அதை நம்ம மறைச்சி மனோஜை ஏமாத்தி கல்யாணம் பண்ணிக்கிட்டு இன்னைக்கு நம்ம குடும்ப வானத்தை ஒட்டுமொத்தமா வாங்கிட்டா இவ, நம்ம எல்லாரையும் அசிங்கப்படுத்திட்டா அத்தை அப்படின்னு சொல்ல, பாட்டி ஒண்ணு வாயை முடிடி, எப்பா பாரு லபலபன்னு கத்திக்கிட்டே இருக்க, நீ தானடி என் செல்ல மருமக ஆசை மருமகன்னு சொல்லி நீ தானடி பார்த்து கல்யாணம் பண்ணி வச்ச, அப்ப நீ எதுவுமே விசாரிக்கவே இல்லையா? அவ அசிங்கப்படுத்தல நம்ம குடும்பத்தை, நீ தான் அசிங்கப்படுத்திருக்க. ஏன்டா அண்ணாமலை, அவ பாட்டுக்கு பேசிட்டாக்கா பார்த்துட்டு இருக்க, இந்த வீட்டுல இவ்வளவு பிரச்சனை போயிட்டு இருக்கு, அம்மா கால் பண்ணி சொல்லணும்னு உனக்காச்சும் அறிவு இருந்துச்சா? அவளுக்கு தான் அத்தையை மதிக்க தெரியாது, உனக்கு கூட அவங்க அம்மா மதிக்க தெரியாது. இந்த குடும்பத்துல நான் தானே பெரிய மனுஷி, யாராச்சும் எனக்கு கால் பண்ணீங்களா? சுத்தி கால் பண்ணி தான் எனக்கு சொன்னான், அவ சொன்னால்தான் எனக்கு தெரிஞ்சது இங்க இவ்வளவு பிரச்சனை போயிட்டு இருக்குன்ட்டு. உங்களுக்குலாம் என்னை மதிக்கணும்னு சுத்தமா தெரியவே இல்லையா அப்படின்னு கேட்க, உடனே விஜயா ரோகிணி பாக்குறாங்க.
அடிப்பாவி, இங்கே தாண்டி இருந்த, அதுக்குள்ளே போய் இது கிளவிட்ட போட்டு கொடுத்துட்டியா நீனு அப்படிங்கிற மாதிரி விஜயா பார்க்க, அத்தை அதெல்லாம் இல்லத்த, என்னால் ஒரு முடிவு தெரிஞ்சுட்டு உங்களை பண்ணலாம்னு நினச்சேன். நீ வாயை மூடு விஜயா, உன்னால தான் இவ்வளோ பிரச்சனையுமே காரணம். என்னத்த எப்போ பார்த்தாலும் நீங்கள் என்னையே சொல்லிட்டு இருக்கீங்க, நான் என்ன பண்ணேன்? நீ தானடி அவளை பார்த்து கல்யாணம் வச்ச, நல்ல பொண்ணு, மலேசியா பொண்ணு, மலேசியாலேயே பிறந்து வளர்ந்தவ, தமிழ்நாட்டு கலாச்சாரம் ரொம்ப மதிப்பா, மனோஜுக்கு ஏற்றவ, அப்படி இப்படின்னு சொல்லி நீ தானே தூக்கி வச்சு தலையில வச்சு ஆடின. அப்புறம் இப்போ வந்து அவள் குழந்தை பெத்தவன்னு சொன்னா அதெல்லாம் யாரு காரணம்? நீ தானே விஜயா காரணம். ஆமாத்த, எப்போ பார்த்தா நீங்கள் என்னையே குறை சொல்லுங்க, அப்படிதான் என்கிட்ட சொன்னா இவ, அதனால சொன்னேன். ஆனால் இவ ஒரு ஏமாத்துக்காரி சதிக்காரியா இருப்பான்னு எனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு விஜயா சொல்றாங்க. உடனே அந்த இடத்துல பாட்டி, சரி இப்போ என்ன முடிவு பண்ணிருக்க விஜயா நீனு? நான் என்னத்த முடிவு பண்றது, இவ குழந்தை பெற்றிருக்கா, ஏற்கனவே நம்மளை குழந்தை பெற்று நம்ம ஏமாத்திருக்கான்ல, இதுக்கு மேலே இவளுக்கு இந்த வீட்டுல இடமே கிடையாது, இவளை துரத்திடுங்க அடிச்சு வீட்டை விட்டு அப்படின்னு சொல்ல, அப்பன்னு பார்த்து யதார்த்தமா நம்ம மீனாவுடைய அம்மா சந்திராவும் சீதாவும் உள்ள வராங்க. சீதாவை பொறுத்த வரைக்கும் அக்கா நீ சொல்லிட்டு போனதுலேருந்து என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு ஒன்றும் தெரியலையேன்னு சொல்லிட்டு சீதா அவங்க அம்மா அழைச்சிட்டு வராங்க. வந்த உடனே அந்த இடத்துல நம்மளுடைய பிரச்சனையை பார்த்த சந்திரா, என்னாச்சுமா வீட்டே ஒரு பிரச்சனையா இருக்கு, என்னாச்சுன்னு கேட்க, விஜயா ஒன்று, உங்களை யார் இப்போ இங்கே வர சொன்னா, கிளம்புங்க மொதல்ல, நீங்கள் வந்து இருக்கிற பிரச்சனை தெரியாம போயிட்டு அப்புறம் வாங்கன்னு சொல்ல, அந்த இடத்துல பாட்டி சொல்றாங்க, ஏன் விஜயா அவங்கள போக சொல்ற, ஏன் போனவங்க, நீங்க இருங்கம்மா இங்கேயே, அவங்களும் இந்த குடும்பத்தை ஒருத்தவங்க தான், இந்த குடும்பத்தை என்ன பிரச்சனை இருக்குன்னு அவங்களுக்கு தெரிய வேணாமா, நீ ஒரு ரோகிணியை தூக்கி தலையில வச்சுக்கிட்டு அவங்க வீட்டு பொண்ணை என்ன பாடுபடுத்தின, அப்படி இருக்கும்போது இங்கே என்ன பிரச்சனை அப்படின்னு அவங்களுக்கு தெரியணும்ல, நீங்க எங்கேயே இருங்கம்மான்னு சொல்றாங்க. ஏம்மா என்னம்மாச்சு அப்படின்னு கேட்க, இந்த மாதிரி ரோகிணிக்கு ஏற்கனவே குழந்தை பிறந்திருக்கான், அதை மறைச்சி நம்மளை ஏமாத்திருக்கா, அதை தெரிஞ்சுக்கிட்ட உடனே விஜயா இப்போ காட்டு மூச்சு கத்திட்டு இருக்கா அப்படின்னு சொல்ல, என்ன சொல்றீங்க, ரோகிணிக்கு ஏற்கனவே குழந்தை பிறந்திருக்கா, அடிப்பாவீங்களா, இதை வச்சுக்கிட்டே தான் இந்த சம்மந்தி அம்மா என் பொண்ணை பார்த்து எப்போ பார்த்தாலும் பிச்சைக்கார குடும்பம் அப்படி இப்படின்னு கத்துனாங்களா, அப்போ குழந்தை பெற்றிருந்தா பணக்காரன் வந்தாலும் பரவாயில்லையா அப்படின்னு சொல்ல, அதுவே இப்போ சந்தேகமா இருக்கான், அவ எங்கேருந்தான் வந்தா என்னன்னு தெரியவே இல்லை, உண்மையிலேயே அவங்க அப்பா மலேசியாவில் இருக்காங்களா, இவன் மலேசியா தான் தெரியும், அதுவும் தெரியல. ஓ அப்ப எதுவுமே தெரியாம தான் அந்த பொண்ணுக்காக என் பொண்ணை சம்மந்தி அவ்வளோ டார்ச்சர் பண்ணாங்களா, ஏங்க உங்களுக்குலாம் மனசாட்சி இல்லையாங்க, என் பொண்ணை என்ன டார்ச்சர் பண்ணீங்க போட்டுக்கிட்டு இந்த பொண்ணுக்காக, இப்போ வந்து என்னமோ அந்த பொண்ணு ஏற்கனவே குழந்தை பெற்ற பொண்ணு ஏமாத்திட்டான்னு சொல்லி பேசுறீங்க, இப்போ என்ன பண்ண போறீங்க? இங்கே பாருங்க, உங்களுக்கு தேவையில்லாத வேலை, இது எங்கள் குடும்ப பிரச்சனை, நாங்கள் பார்த்துப்போம், நீங்கள் வந்த வேலையை பார்த்துட்டு கிளம்புங்க போன்னு சொல்ல, மீனா ஒன்று, என்னத்த எப்போ பார்த்தாலும் எங்களை அசிங்கப்படுத்திட்டே இருக்கீங்க, என்ன பண்ணாங்க இங்கே இப்போ எங்கள் அம்மா கேட்டாங்க அவ்வளோதானே, எத்தனை வாட்டி இந்த ரோகிணிக்காக என்னை அசிங்கப்படுத்திருப்பீங்க, நான் அமைதியாக தானே போயிட்டு இருந்தேன், இப்போ என்ன எங்கள் அம்மாட்ட இருக்கிறீங்க அப்படின்னு சொல்ல, நீ வாயை மூடுறீ முதல்ல அப்படின்னு சொன்ன உடனே முத்து, என்னம்மா என்ன ரொம்ப பேசிட்டு இருக்கீங்க, தப்பு பண்ணது பாலராமா, பாலராமா தான் நீங்கள் பேசணும், தேவையில்லாமல் என் பொண்டாட்டியவோ எங்கள் மாமியாரையோ பேசுனீங்க அப்படின்னா இங்கே பிரச்சனை வேற மாதிரி போகணும்னு முத்து சொல்ல, விஜயாவால் ஒன்றுமே பேச முடியல. இந்த சனியனால இன்னைக்கு நம்மளுடைய ஒட்டுமொத்த மானமும் பறி போயிடுச்சு அப்படின்னு நினைக்கிறாங்க. இனிமே இவளுக்கு இந்த வீட்டில் இடம் கிடையாது, இவளை இப்பயே அடிச்சு வெளியே துரத்துங்க, அவ்வளோதான், எல்லாம் முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்ல, ரோஹிணி ஒன்று அழுகுறாங்க. ஆண்டி ஆண்டி நான் வேணும்லாம் இது பண்ணலாண்டி, மறைக்கலாண்டி, மனோஜை நான் ஆசைப்பட தான் ஏற்றுக்கிட்டேன். உண்மையை சொல்லணும் அப்படின்னா எங்கள் வீட்டில் எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க, எனக்கு பிடிக்காமலே. அப்படி பிடிக்காம பண்ண கல்யாணத்தில் தான் எனக்கு கிறிஷ் அப்படிங்கிற ஒரு பையன் இருக்கான் அப்படின்னு உடனே முத்து மீனாவோ, என்ன கிறிஷ் தான் உங்கள் பையனா, அடிப்பாவி சொல்லவே இல்லை இது எங்கள்கிட்ட அப்படிங்கிற மாதிரி ஷாக்காகி பார்க்குறாங்க. ஆனால் அதுக்கு பிறகு அவர் இறந்து போயிட்டாரு. இப்போ நான் மனோஜை பிடிச்சி ஆசைப்பட்டு தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். எங்கே நம்ம இந்த விஷயம்லாம் வெளியே தெரிஞ்சுன்னா என்னை விட்டு பிரிச்சுவீங்களோ அப்படிங்கிற ஒரு அவசரத்தில் தான் நான் எல்லாத்தையும் சொல்லாமல் மறைச்சிட்டேன். மற்றபடி நான் மனோஜை ஏமாத்தலை, தயவு செஞ்சு என்னையும் மனோஜையும் வாழ விடுங்க ஆண்டி அப்படின்னு கழுவுறாங்க. என்னடி வாழ விடுங்க, என்ன வாழ விடுங்க, ஏமாற்றி ஏமாற்றி எல்லாத்தையும் பண்ணுவாங்க, உன்னை வாழ விடணுமா, நீ உனக்கு செட் ஆகாதுமே கிளம்புடி அப்படின்னு சொல்ல உடனே பாட்டியம்மா, என்ன விஜயா உனக்கு பிடிச்ச அழைச்சிட்டு வருவ, வேணும்னா வெட்டி விடுவியா? மனோஜுக்கும் அவளுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, இனிமே மனோஜ் எடுக்கிறது தான் முடிவு. மனோஜ் வந்து அவளை மன்னிச்சு ஏற்றுக்கிட்டா ஏற்றுக்கிட்டோம், இல்லை என்னால் மன்னிக்க முடியாதுன்னு சொன்னால் அமுச்சுட்டலாம், நீ இனிமேல் முடிவெடுக்கக்கூடாதுன்னு சொல்ல. என்ன அத்தை சொல்கிறீங்க, என் பையனுடைய வாழ்க்கையில் நான் முடிவெடுக்காம யார் முடிவெடுப்பா அப்படின்னு சொல்ல. அப்படிதான் நீ உன் பையனுடைய வாழ்க்கையை முடிவெடுத்தா இந்த நிலைமையில வந்து நிற்குது. திரும்ப திரும்ப என்ன நீ முடிவெடுக்க போற, நீ இனிமேல் முடிவெடுக்க வேணாம், மனோஜ் பார்த்துப்பான்னு சொல்ல எல்லாருமே அதே சொல்லவும் விஜயா ஒன்று, டேய் மனோஜ் இங்க வா, அம்மா என்ன சொல்லிட்டு இருக்கேன்னா அமைதியாக இருக்க, அவ உனக்கு வேணுமாடா, உன்னை ஏமாத்தினவ, நம்ம மானத்தை வாங்கினவ, என்னை இவ்வளோ பேர் மத்தியில் தலைகுனி வச்சிருக்கா, இவ இன்னும் உனக்கு வேணுமாடா மனோஜ் அப்படின்னு கேட்க மனோஜ் ஒன்று, பரவாயில்லம்மா, ஏன்னா ரோஹிணியை எனக்கு ரொம்ப பிடிக்கும், ரோஹிணி நல்லா பார்த்துக்கிட்டா, அவளுடைய பாஸ்ட் லைஃப் அப்படி இருந்திருக்கு, அவள் சொல்லாமல் மறைச்சது தப்பு தான், அதுக்காக அவளை விட்டுற முடியாதுமா, இருக்கட்டும் அவ அப்படின்னு சொல்ல. டேய் மனோஜ் என்னடா நினச்சிட்டு இருக்க, அவள் போய் தொலைட்டுண்டா, அவள் நம்ம குடும்பத்துக்கே போன சனிடா அவ, நான் உனக்கு அம்மா வேற ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்ல. முடியாதும்மா, எனக்கு ரோஹிணியே போதுமா அப்படின்னு மனோஜ் சொல்லவும் விஜயாவால் எதுவும் பேசவே முடியல. உடனே விஜயா சொல்றாங்க, மனோஜ் நீ மட்டும் அவளை பொண்டாட்டி ஏற்றுக்கிட்ட அப்படின்னா நீ இனிமேல் இந்த வீட்டில் இருக்க முடியாது, உன்னை வீட்டோட துரத்திடுவேன் அப்படின்னு சொல்ல. உடனே மனோஜ், பரவாயில்லம்மா, என்னை நீ துரத்தினாலும் பரவாயில்ல, எனக்கு ரோஹிணி வேணும் தான் அப்படின்னு சொல்லி மனோஜ் சொல்றாரு. உடனே முத்து, சபாஸ் மனோஜ், இப்போதான்டா ஓடுகாலி நீ கரெக்டான முடிவு எடுத்திருக்க, இப்போ மட்டும் நீ உங்கள் அம்மா பேச்சு கேட்டுன்னு வச்சுக்கேன், கடைசி வரைக்கும் உங்கள் அம்மா உன் வாழ்க்கையை கெடுத்திருப்பாங்க, இப்போ எடுத்த பற்றிய முடிவு இதுதான் சரியான முடிவு அப்படின்னு சொல்லி முத்து சொல்கிறாங்க. உடனே பாட்டி, அப்புறம் என்ன விஜயா விட்டுரு, ரோஹிணி தப்பு பண்ணிட்டா மனோஜ் ஏற்றுக்கிட்டான், இனிமே அவங்க குடும்ப பிரச்சனையை அவங்க பார்த்துப்பாங்க, இனிமே இதில் நீ தலையிடக்கூடாது அப்படின்னு சொல்ல, எந்த ஓடுகாலியாவது ஏதாவது பண்ணிட்டு போய் தொலையிட்டோம், இனிமேல் நான் யார்கிட்ட கண்டுக்க போகிறேன், இவ ஒருத்த வக்கெடுத்த குடும்பத்தை ஒருத்த வந்து என் உயிரை வாங்கினா, இப்போ ஒருத்தி மலேசியாவில் வந்து என்னை ஏமாற்றி என் உயிரை வாங்கிட்டா அப்படின்னு சொல்ல. உடனே மீனாவோட அம்மா, என்ன சம்மந்தி சும்மா வாய்க்கு வந்து அதே பேசிட்டு இருக்கீங்க, இனிமேல் உங்களுக்கு பேசினா மரியாதை அவ்வளோதான், நீங்களே சரியான ஒரு பொண்ணை பற்றி கல்யாணம் வைக்க தெரியல, ஆனால் என் பொண்ணை பற்றி நீ குறை சொல்லிட்டு இருக்கீங்களான்னு சொல்ல. அந்த இடத்துல விஜயாவால் அங்கேயும் பேச முடியல. இப்படி எல்லாரும் முடியும் நம்மளை அசிங்கப்படுத்திட்டாலே இந்த ரோகிணி, இவளை எதுனா ஒன்று பண்ணி மனோஜ் வந்து இவளை பிரிச்சே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி இப்போ முத்து மீனா விட்டுட்டு ரோகிணி பக்கம் பாயிறாங்க விஜயா. ரோகிணி நினைக்கிறாங்க, இனிமேல் நான் ஆன்ட்டி நம்ம சும்மா விட மாட்டாங்க, எப்படியாவது மனோஜ்கிட்ட பேசி நம்ம தனியாக போயிட வேண்டியதான், இதுக்கு மேலே நம்ம இங்கே இருந்தோம் அப்படின்னா எப்படி முத்துக்கிட்ட இருந்து மீனா பிரிக்க ஆன்ட்டி திட்டம் போட்டாங்களோ அதே மாதிரி நம்மள்ட்ட இருந்து மனோஜ் பிரிக்க திட்டம் போடுவாங்க. அப்படி திட்டம் போட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால வாழ முடியாது. எப்படியாவது மனோஜ்கிட்ட பேசி புரிய வச்சு மனோஜை இங்கேருந்து நம்ம தனி கொடுத்தனா அழைச்சிட்டு போகிறது தான் சரியான முடிவாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் ரோஹிணி நினச்சிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் மீனா, அப்பா இனிமேல் நாம தப்பிச்சோண்டா, ரோஹிணி தான் மாட்ட போகிறாங்க, கொஞ்ச நாளைக்கு நாம நிம்மதியாக முத்து கூட சேர்ந்து வாழலாம் அப்படிங்கிற மாதிரி முத்து மீனாவும் யோசிச்சுட்டு இருக்காங்க.